அனைவருக்கும் வணக்கம் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் எல் பி ஜோதிரா ஜோதிராசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியை பத்தி தாங்க பார்க்க போறோம் மன அழுத்தம் இந்த மன அழுத்தம் எதனால் ஏற்படுது ஏன் ஏற்படுது அதற்கு ஜாதக ரீதியாக உள்ள காரணங்கள் என்ன அல்லது ஜாதக அமைப்பு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம் பொதுவாக மனம் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம்னு சொல்லுவாங்க ஆனால் அந்த அழுத்தம் என்பது நம்ம செய்யக்கூடிய செயல்களினுடைய பிரதிபலிப்பு அப்படிங்கறத சொல்லுவோம் இந்த அஞ்சாம் இடமும் பத்தாம் இடமும் சம்பந்தப்படுது அப்படின்னாலே அவங்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு சொல்லலாங்க சரி இந்த மன அழுத்தம்ங்கிறது ஒரே ஒரு செயலால் ஏற்படக்கூடியதா இல்ல பல காரணங்களால ஏற்படக்கூடியதா அப்படின்னா அதற்கு பல வகையான காரணங்கள் இருக்கு ஒன்றும் இல்லை இப்போ நான் என்னை பத்தியும் அதிகமா யோசிக்கிறேன் நான் அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கிறேன் எனக்கு எப்படி நான் பேர் புகழ் செல்வக்கு அடையணும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னா இங்க இந்த அஞ்சும் ஒன்னும் சம்மந்தப்படும் அந்த அழுத்தம் தரக்கூடிய அந்த பாவகத்தோடு சம்மந்தப்படும் போது அங்கே மன அழுத்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் சதா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பத்தி சிந்தித்து கொண்டே இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம் சரி அதுவே ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடமும் அஞ்சாம் இடமும் சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க மனசு என்ன பண்ணும் சதா பொருளாதாரத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கும் பொருளாதார தேவைகளை பற்றியே சிந்திக்கும் அப்ப எப்படி வருமானத்தை பெருக்கிறது நான் பேசுறதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தத்திலேயே அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இதுவே மூணும் அஞ்சும் சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன் கம்யூனிகேஷன் சிறப்பாக இருக்கணும் நல்ல அமைப்பில் இருக்கும் பொதுவா ஒருத்தங்க கம்யூனிகேஷன் நல்லா இருக்கணும்னா அந்த அஞ்சு மூணும் நல்ல அமைப்பில் இருக்கணும் இருந்தா அவங்க மனம் விரும்பியே பேர்கிட்ட பேசுவாங்க அவங்க நினைச்ச மாதிரியான அந்த செயல்கள் அங்க கம்யூனிகேஷன் ஆகும் அவங்க சக்சஸ் பண்ணிடுவாங்க ஒன்றும் இல்லை இதை உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தரகு வியாபாரம் பண்ணுறவங்களே எடுத்துக்கோ இந்த தரகு வியாபாரம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க ஒருத்தரோட டீலிங் பேசும்போது அவங்கள அட்ராக்டிக் பண்ணுறது மாதிரி பேசுவாங்க பேசி முதல்ல அவங்கள கவர் பண்ணி அவங்கள அவங்க இஷ்டத்துக்கு கொண்டு வந்துட்டு இங்கே இந்த ஒரு லேண்டு பர்ச்சேஸ்லாம் பார்த்துருக்கீங்களா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க இந்த இடம் பாருங்கள் அது சூப்பராக இருக்குது இந்த இடத்துக்கு பக்கத்தில் இவ்வளோ சௌரியங்கள்லாம் இருக்குதுன்னு அவங்க அந்த கம்யூனிகேஷன்லேயே அவங்கள ரொம்ப அட்ராக்ட் பண்ணி அவங்கள ரொம்ப ஒரு தன்மையான இடத்துக்கு கொண்டு போய் இவங்க நினச்சதை சாதிச்சுடுவாங்க ஆனால் அதுவே இந்த மூணு அஞ்சும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க யார்கிட்ட எதை பேசினாலும் ஒன்றும் இல்லைங்க ஃபோனில் சாதாரணமாக கூட அது பிரச்சனைக்குரியதாக அழுத்தத்தை தரக்கூடியதாக மாறிவிடும் அப்படிங்கிறதான் இதில் தெரிஞ்சுக்கணும் சரி இல்லை இப்போ எனக்கு இடம் வீடு சொத்து சம்பந்தமான மன அழுத்தம் இருக்கு அப்படின்னா இந்த நாலு அஞ்சும் சரியில்லாம போயிருக்கும் இந்த நாலு அஞ்சும் சரியில்லை அப்படிங்கிறப்போ எனக்கு மனசு இடத்தை பத்தி வீட்டை பத்தி சொத்தை பத்தி சுகத்தை பத்தி தான் நினச்சிக்கிட்டே இருக்கும் அதனால எனக்கு அந்த மன அழுத்தம் அப்படிங்கறது எனக்கு தீராத பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும் சரி அடுத்து இந்த ஆறாம் பாவமும் அஞ்சாம் பாவமும் சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க இந்த ஆறு அஞ்சும் சம்மந்தப்படும் போது கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் என்னை ரொம்ப அழுத்தத்துக்குரியதாக மாறும் ஐயோ இந்த கடனை நினைச்சாவே எனக்கு அப்படியே மனசில் எல்லாம் பொங்குது அப்படின்னு சொல்றத நம்ம கேட்டிருப்போம் இல்லையா அப்ப அந்த கடன் அப்படிங்கறத பத்தி நோய் அடுத்து எனக்கு ஆரோக்கியத்துல இந்த பிரச்சனை தீரவே தீராதா எனக்கு ஒரே அவஸ்தையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றதும் இந்த ஆறும் அஞ்சும் சம்மந்தப்படுறது சரி திருமண வாழ்க்கை இந்த திருமண வாழ்க்கையை பற்றி கவலைப்படுறது காதலை பற்றி கவலைப்படுறது நண்பர்களை பற்றி கவலைப்படுறது என் ஃப்ரெண்டு மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் ஆனால் அவன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறான் அதே மாதிரி என் மனைவி மேல கணவன் மேல நான் ரொம்ப அன்பா இருக்கேன் அவங்கள்ட்ட நல்லா தான் நடந்துக்கிறேன் ஆனா அவங்க என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ஐயோ ஒரே டார்ச்செல்லாம் இருக்குங்க என்னை அவ்வளோ குடும்பப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றது இந்த அஞ்சும் ஏழும் தொடர்புட்டு சரியில்லாமல் போகும்போது தான் இதனால அழுத்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படுது சரிங்க எட்டு எட்டும் ஏழும் சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க எப்பப்பா அதை சொல்ல முடியாத வார்த்தைகளால அந்த அளவுக்கு அது பிரச்சனைங்கிறது எனக்கு இதன் தான் ஏற்படும் அப்படிங்கற அளவுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திடும் அஞ்சு எட்டும் சொல்லுவோம் இந்த அஞ்சு எட்டும் சம்மந்தப்படக்கூடாது அப்ப புத்தியை வந்து பேதளிக்க வச்சிடும் ஒரு விஷயத்த நமக்கு கிடைக்காத ஒரு விஷயத்தை பத்தி அது வேணும் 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 வேணும்னு அதை பத்தியே சிந்திக்க வச்சு நம்ம புத்தியை வந்து மாத்தி விட்டுடும் அப்படின்னு சொல்லலாம் அப்ப அஞ்சு எட்டு தொடர்பில் இருந்தா அவங்க ரொம்ப கவனமா இருங்க சொந்தமா சுயமா நீங்க எந்த முடிவுக்கும் போக கூடாது முடிவு எடுத்துடவே கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப கவனமாயிருங்க சரி அடுத்து இந்த அஞ்சு ஒன்பது இந்த அஞ்சு ஒன்பதுங்கும்போது அப்பாவால மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுவாங்க எங்க அப்பா ஐயோ அவரை நினச்சாலே எனக்கு பயமா இருக்குப்பா அவரை நினச்சாவே எனக்கு ப்ரெஷரா இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா இதெல்லாம் அந்த அஞ்சு ஒன்பதும் இணைஞ்சு நல்ல பாவகத்தில் இருந்தா அப்பாவால சந்தோஷம் நான் நினைச்சதெல்லாம் எங்க அப்பா எனக்கு பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா நல்லா இல்லைன்னா தான் எனக்கு பிரச்சனையே அப்படிங்கிற அளவுக்கு அழுத்தத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இதே இந்த பத்து அஞ்சு இந்த பத்து அஞ்சு மட்டும் இணையவே கூடாதுங்க இந்த பத்து அஞ்சு இணைஞ்சிட்டாங்கன்னா அவங்க ஒரு வேலையும் உருப்படியா செய்ய மாட்டாங்க எனக்கு பிடிச்ச வேலை வேணும் எனக்கு ஆசைப்பட்ட வேலை வேணும் எவ்வளோ நல்ல வேலையாக இருந்தாலும் ஒரு மூணு மாசத்துக்கு மேல அந்த வேலையில் அவங்களால இருக்க முடியாது எனக்கு இந்த வேலை பிடிக்கல எனக்கு இந்த வேலை பிடிக்கல எனக்கு ஒரே ப்ரெஷராக இருக்கு எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு அப்படின்னு இல்லாத டென்ஷனை கூட அவங்க மைண்ட்ல ஏத்திக்கிட்டு எனக்கு வேலை தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம் அதுவே பதினொன்னும் அஞ்சும் சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க எனக்கு ஆசைகள் அதிகமாகும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும் அதை பத்தியே நான் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன் நான் ஒரு சுற்றுலா போகணும் நான் அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருப்பேன் அதுவே எனக்கு ஒரு அழுத்தத்தையும் ஒரு பிரச்சனைகளையும் உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துரும் சரி இந்த பன்னெண்டும் அஞ்சும் சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க இந்த வெளிநாட்டை பத்தி நான் வெளிநாடு போகணும் நான் வெளிநாடு போகணும் நான் வெளிநாடு போகணும் இல்லைன்னா தூங்கவே மாட்டாங்க இந்த பிரகாஷ் ராஜு ஒரு படத்தில் சொல்லுவார் ஏ நான் தூங்கல தூங்கலை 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 அப்படின்னு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நினச்சி தூங்காமல் தவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஏற்பட்டுன்னு சொல்லலாம் இப்படி மன அழுத்தம் என்பது பல காரணங்களால ஒரு மனிதனுக்குள்ளே ஏற்படும் உங்க ஜாதகத்துல உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்க முடியும் அச்சய இலக்கண பத்தி ஜோதிடம் அறிந்தால் அதனால கண்டிப்பாக நம்ம ஜோதிடம் படிப்போம் நம்ம ஜோதிடர் ஆவதற்கு அல்ல நம்ம வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக உங்க வாழ்க்கை உங்க கையில் மீண்டும் இனி அதன் நிகழ்வில் சந்திப்போம் நன்றி வணக்கம் சித்தர் பூமி